வன்னியர் சமூகத்தவரை இழிவா பேசுறவனுக்கு இடைநீக்கம் மட்டும்தான் தண்டனையா? களங்கம் விளைவித்தவன, கலகம் செய்தவன கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டாமா? நேற்று முன்தினம் தஞ்சாவூர் மாவட்டம் அணைக்கரை பகுதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல அரசு பள்ளி ஆசிரியர், வெக்கக்கேடு, ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் வெட்ட வெளியில வன்னிய பெருஞ்சமுதாயத்தை கொச்சையா பேசுறா, இழிவா பேசுறா. இவெல்லாம் ஆசிரியர் தகுதி தேர்வுல எப்படி தேர்ச்சி பெற்றான்னு தெரியல. அநாகரிகமா அருவருக்கத்தக்க வகையில பேசுறான். இவளை வன்மத்தை வச்சுக்கிட்டு இவன் வகுப்பறைக்குள்ளார மீண்டும் நுழையலாமா? இவ்வளவு அழுக்க வச்சுக்கிட்டு இவன் ஆசிரியரா தொடரலாமா? இவனை இடைநீக்கம் பண்றீங்களே, இவனுடைய பணியை பறித்து கைது செய்து சிறையில் அடைக்கிறதான சரியான நியாயமா இருந்திருக்கணும். அதான சரியான நியாயமா இருந்திருக்கணும். வெட்ட வெளியில இப்படி அப்பட்டமா பேசுவன் வகுப்பறையில எவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோடு வன்னிய மாணவருடைய எதிர்காலத்தை சீர்குலைக்கக்கூடிய நோக்கத்தோடு செயல்படுவான். அதை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இவன் இனிமேல் வகுப்பறைக்குள் நுழைவதை தடுக்க வேண்டாமா? அரசு இவன் மீது எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையை மறுபரிசீலனை செய்து அவனுடைய ஆசிரியர் பணியை பறித்து அவனை கைது செய்து சிறையில் அடைப்பதுதான் நீங்கள் உண்மையாகவே சமூக நீதி மீது அக்கறை கொண்டிருந்தால், வன்னிய பெருஞ்சமுதாயத்தையும் மதிக்க தெரிந்திருந்தால், இங்கே அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும், இது தமிழர் பூமி என்பதை நீங்கள் நினைப்பீர்களே ஆனால் அந்த நடவடிக்கையை முதல்ல செய்யுங்க.